Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது ஐப்பசி மாதம், இந்த 2025 ஐப்பசி மாதம் பிறக்கப் போகிறது. 12 ராசிக்காரர்கள், அதாவது மேஷம் முதல் மீனம் வரையிலான அந்த 12 ராசிக்காரர்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஐயா, போன மாதம்தான் என்னை போட்டு தலைகீழாக புரட்டி எடுத்துருச்சு, அதாவது புரட்டாசி என்னை புரட்டி எடுத்து விட்டது, இந்த ஐப்பசியாவது என்னை தூக்கி கொஞ்சம் சற்று நிமிர்த்துமா, ஏதாவது ஒரு நல்ல பலன்கள் நடக்குமா? பெருசாலாம் நான் அப்படிலாம் ஆசைப்படலைங்க. நான் ஒன்றும் அப்படி கோடீஸ்வரன் ஆகணும், ஆயிரக்கணக்கான கோடிகளை சம்பாதிக்கணும், அப்படி சம்பாதிக்கணும், இப்படி சம்பாதிக்கணும், அப்படிப்பட்ட காரில் போகணும், இப்படிப்பட்ட பங்களாவில் இருக்கணும்லாம் நான் எதிர்பார்க்கலைங்க. நான் எதிர்பார்ப்பதெல்லாம் ஒரு கௌரவமான, சந்தோஷமுள்ள, நிம்மதியான ஒரு கணவன் மனைவி குழந்தைகள் அப்படின்னு ஒரு குடும்பம், ஓரளவிற்கு நல்ல விதமான அமைப்புகளை மட்டும்தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். பேராசையெல்லாம் படலைங்க. எப்படிப்பட்ட ஒரு எண்ணங்கள் உள்ள எங்களுக்காவது இது நல்லா இருக்குமான்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இப்போது நிறைய பேருக்கு இருக்கும். அதுவும் retro aanmeegam சேனல் நேயர்கள் எல்லாருமே ஆன்மீகத்தில் ரொம்ப பெரிய ஈடுபாடு உள்ளவங்களா வேற இருப்பீங்க. அந்த கோயிலுக்கு போகலாமா, இந்த கோயிலுக்கு போகலாமான்ட்டு. உண்மையிலேயே ஜோதிடம் இந்த ஆன்மீகத்தை பற்றி சொல்வது என்ன? நீங்கள் எந்த கோவிலுக்கு போனாலும் இறையை வணங்கினால் மட்டுமே போதுமானது. எந்த ஒரு கோவிலாக இருந்தாலும் எல்லா இடத்துலையும் இருக்கிறது ஒரே மூலவன் தானே. அரண் என்று சொன்னால் என்ன, அரி என்று சொன்னால் என்ன, எல்லாம் ஒருவரே என்கின்ற தத்துவத்தை உள்ள நம்முடைய அதி உன்னத உலகின் மேலான இந்த இந்து மதத்தில் இறைவனை கும்பிட்டால் மட்டுமே அது நிறைவான ஒரு பரிகாரமாக இருக்கும். ஐப்பசி மாசத்துல முக்கிய நிகழ்வுகள் என்னவாக இருக்கும்? சூரியன் நம்முடைய ஆத்ம காரகன் என்று சொல்லப்படக்கூடிய இந்த சகல உலகத்தையும் நிர்வகிக்க, கிரகங்களையும் நிர்வகிக்கக்கூடிய இந்த சூரியன் நீச்சம் என்கின்ற ஒரு பலவீனமான நிலைமையில ஐப்பசி மாசத்துல மாறுறாரு. மாசம் மாசம் மாறக்கூடிய கிரகம் இந்த சூரியன் தான். சூரியன் நீச்சமாவதும் இன்னொன்று ஒரு மிக முக்கியமான ஒன்று, அதிசாரம் என்கின்ற அமைப்பில் ஐப்பசி மாத ஆரம்பத்திலேயே முதல் வாரத்திலேயே குரு பகவான் உச்சமாகிறதும் இந்த இடத்துல ஒரு சிறப்பான நிகழ்வுகள். இதை வச்சு தான் ஐப்பசி மாதம் சாதக சாதகமற்ற பலன்கள் 12 ராசிக்காரர்களுக்கும் நடக்கும். இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிக்காரர்களுக்கும் என்ன விதமான பலன்கள் நடக்கும் என்பதை தனித்தனியாக பார்க்கலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் ராசியிலேயே இருந்து வந்த செவ்வாய் இப்போது 2ஆம் இடத்திற்கு வரப்போகிறார். இது ஒரு பெரிய நல்ல மாற்றம். தனாதிபதி 2ஆம் இடத்திற்கு வர்றது என்பது என்னென்ன பலன்களை கொடுக்கும்னா, காசு பணத்தை கொடுக்கும். காசு தானங்க வாழ்க்கை. எது எப்படி இருந்தாலும் பணம் இருந்தால் எதையும் சமாளிச்சிடலாம்னு சொல்கிறாங்க இல்லையா? உண்மையை சொல்லப்போனால் காசை வச்சு அம்மான்ற ஒரு தெய்வத்தை மட்டும்தான் வாங்க முடியாது, மற்ற எல்லாரையும் வாங்கிடலான்றாங்க. உண்மை யோசிச்சு பார்த்தா அது உண்மை போலத்தான் தெரியுது. பெற்ற தாயை தவிர வேறு எவரையும் பணத்தால் வாங்கலாம் என்பது உண்மையான நிலைமைன்றது அப்படித்தான் தெரியுது. காசு பணம் வரக்கூடிய நல்ல மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. 10ஆம் இடத்துல போய் குரு பகவான் உச்சத்தை வேற அடைகிறார். குரு பகவான் உச்சத்தை அடைந்து 2ஆம் இடத்தை பார்த்தாலே அப்படின்னா பேசி பிழைக்கக்கூடிய தொழில்களில் இருக்கக்கூடியவர்கள். உண்மையை சொல்லப்போனால் நாங்களும் பேசுகிற தொழிலில் தானே இருக்கிறோம். ஜோசியர்களுக்கெல்லாம் அந்த மாதம் நல்லா இருக்கும். துளாராசிக்கார ஜோசியர்களுக்கெல்லாம், ஜோதிடர்களுக்கு நல்ல வருமானம் வரக்கூடிய தன்மை, புனிதமான ஆசிரிய பணியை செய்யக்கூடியவர்கள், அடுத்தவர்களை காப்பாற்றக்கூடிய உயரிய தொழிலான வழக்கறிஞர் துறையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே, மார்க்கெட்டிங் துறையில் இருக்கக்கூடியவங்க, வாய்ஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய தொலைபேசியில் பேசுவதன் மூலமாக ஒரு நிலையில் பணம் சம்பாதிக்கக்கூடியவர்கள், டார்கெட் போன்ற துறைகளில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே துளாராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நன்றாக இருக்கக்கூடிய யோக மாதம். மாதத்தின் முற்பகுதியை தவிர ஐப்பசி மாதத்தின் பிற்பகுதியில் ராசிநாதன் ராசிக்கு வர்றார். முதல்ல ராசிநாதன் நீச்சம் என்கின்ற அமைப்பை அடைந்திருக்கிறார். அப்போது கொஞ்சம் மனசு கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். முடிவுகள் எல்லாத்தையும் எடுக்கிறதுக்கு ஐப்பசி மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் தடுமாறுவீங்க. ராசியிலே நீச்ச சந்திரன், ராசியிலே நீச்ச சூரியன் இருக்கிறாரு, ராசிநாதன் வேற 12ஆம் இடத்துல மறைஞ்சு நீச்சத்தில் வேற இருக்கிறாருன்ட்டு இதை பண்ணுறதா அதை பண்ணுறதான்ற ஒரு தடுமாற்றங்கள்லாம் இருக்கும். இந்த தடுமாற்றங்கள் எல்லாமே பிற்பகுதி ஐப்பசி மாதத்தின் 15 அல்லது 20ஆம் தேதிக்கு பிறகு யோகமாக விலகி எல்லாவற்றிலும் ஒரு நிறைவுகள் இருக்கக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. கடன் நோய் எதிர்ப்புகள்லாம் பெருச அளவில் இருக்காதுங்க. கடனுக்கு புதிய கடன் வாங்கி அந்த பழைய கடனை அடைக்கக்கூடிய தன்மை, சிலருக்கு கடன் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஆறாம் அதிபதி உச்சனாகி ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால வளர்ச்சிக்கான கடன்கள் அமையக்கூடிய அமைப்பும் இப்போது துளாராசிக்காரர்களுக்கு உண்டுங்க. வளர்ச்சிக்கான கடன்னா என்ன? 1 லட்ச ரூபா கடன் வாங்குறேன், ஆனால் அதை ஒரு நல்ல தொழில் வச்சேன், 2 மாசத்துல 2 லட்ச ரூபாய் அது ஆயிடுச்சு, கடனையும் அடைச்சிட்டேன், கையிலையும் 1 லட்ச ரூபா. இது வந்து வளர்ச்சிக்கான கடன்களாக இருக்கக்கூடியது. சிலருக்கு சுப கடன்கள் அமையும். வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, வீடு வாங்குறதுக்கான அட்வான்ஸ் கொடுத்துட்டேன், பாதி பணத்தை வந்து கடனுக்கு தான் பெரட்டி இருக்கிறேன், நிலம் வாங்குகிறேன், அல்லது வண்டி வாகனம் போன்ற காரு பைக்கு ஏதாவது புதுசாக வாங்குறது என்பது போன்ற அமைப்புகளும் இப்போது உண்டு. துளாராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் இருக்காது. அதே நேரத்தில் மாதத்தின் முற்பகுதியில் 15 நாட்கள் டல்லாக தான் இருக்கும். பிற்பகுதி அப்படியே 15-20 நாட்கள் ராசிநாதன் ராசியிலேயே ஆட்சி பெற்றிருக்கின்ற ஒரு அமைப்பு என்பது ஒரு வகையில் நல்ல நிம்மதியான அமைப்பை கொடுக்கக்கூடியது. வெளிநாடு வெளிமாநிலத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்லவைகள் நடக்கும். சிலருக்கு வெளிநாடு வெளிமாநிலம் போகக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய சுபமான நல்ல மாதங்க ஐப்பசி மாதம்.